Hallelujah, praise Lord. கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினால் அவங்க யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த 2025 கர்த்தர் காண செஞ்ச கிருபைக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஸ்லாக்கியம் இது. 2024லேருந்து 25 இந்த முதல் வாரத்தில் உங்களை காண கிருபை செஞ்ச கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஜெபிக்கலாமா? இரக்கம் நிறைந்தவரே, இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, கேட்டதை எல்லாம் பிள்ளைகள் கொடுத்துருக்கீங்கப்பா. அந்த வேத வசனத்தின்படி உன்னை தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேங்கிற வார்த்தையின்படி இதுவரையும் தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்த தயவுக்காக ஸ்தோத்திரம். யாருக்கும் கிடைக்காத ஸ்லாக்கியம் ராஜா, எத்தனையோ பேருக்கு இல்லப்பா. எல்லா பொல்லா கிரியைகள் நாச மோசங்கள்லேருந்து மீட்டெடுத்து இந்த 25க்குள்ளே கால் மிதிக்க வச்சிங்களே, அந்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறேன். பலவீன சாபங்கள் எல்லா பின்னடக்கக்கூடிய காரியத்தையும் நீங்கள் முன் அறிவிச்சு ஒவ்வொரு நிமிஷமும் தாங்கி ஒவ்வொரு கட்டுகள்லையும் கண்ணிகளிலிருந்து தப்பிக்க வச்சு நீங்கள் இதுவரையும் நடத்தி வந்தீங்கப்பா. ஒவ்வொரு முதியோர்களையும் கரங்கள் அர்ப்பணிக்க, வாலிப பிள்ளைகளை அர்ப்பணிக்க, சிறு குழந்தைகளை அர்ப்பணிக்கப்பா. இந்த தேசமெங்கும் உள்ள ஒவ்வொரு ஆத்துமாக்களும் கரங்களில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இந்த வருஷத்தின் முதல் வாரத்தில் இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளேயும் உங்கள் தயவும் உங்கள் இரக்கமும் உங்கள் பெரிதான கிருபையும் பிள்ளைகளுக்கு இறங்கட்டும். தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உங்களை மறவேன்னு சொன்னீங்கப்பா. அந்த வார்த்தையின்படி விடுதலையின் நாயகன் மறவாதபடி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உங்கள் விடுதலையை கட்டளையிட போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். எல்லா கட்டுண்ட பிள்ளைகளையும் விடுவிக்கவே நீங்கள் வந்தீங்கப்பா. அந்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறேன், அந்த இரக்கத்துக்காக நன்றி. பலத்த காரியத்தை செய், தயவாயில் நடத்துங்க, ஆசீர்வதிங்க. உங்கள் நாமத்தை கொண்டு ஆசீர்வதிக்க இந்த புது வருஷத்தில் பெரிய காரியங்களை செய். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் மறுமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த புது வருஷத்தில் இந்த முதல் வாரத்தில் எத்தனையோ சாட்சிகள் எவ்வளவோ காலங்கள்லையும் எவ்வளவோ நேரங்கள்லையும் நம்மளை தப்புவித்து ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் பாதுகாத்தார். அந்த கிருபைக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். எத்தனை நாவு இருந்தாலும் அவரை துதிக்க, அவரை நன்றி செலுத்த போதாது. வேதத்திலேருந்து ஒரு அழகான வார்த்தையை பார்க்க போகிறோம். அவர் எளியவனுடைய விண்ணப்பத்தை கேட்காரு.
எளியவனுடைய விண்ணப்பம் கேட்கப்படும். நான்லாம் ஜெபம் பண்ணா கேட்கப்படுமா பிரதர்? என்னுடைய பாவம் மிகுதியானதே, என் அக்கிரமம் மிகுதி, நான் ஜெபிச்சா கேட்கப்படுமா? என் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்பாரா? என்ன கர்த்தர் நேசிக்காரா? என்ன அவர் கண் பார்க்குமா? என்ன அவர் விசாரிக்காரா? எனக்கு எந்த அற்புதமும் நடந்ததில்லையே, எனக்கு எந்த சாட்சியும் கர்த்தர் உண்டு பண்ணதில்லையே, என்னை விசாரிக்க யாரும் இல்லையே, என் அக்கிரமம் என் பாவத்தின் நிமித்தம் நான் இன்னும் எல்லா சாபங்களையும் வாங்கிக்கிட்டு இருக்கேனே, கலங்கிக்கிட்டு கண்ணீரோட எனக்கு விடுதலை கிடையாதான்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த புது வருஷத்தில் கர்த்தரோட வார்த்தையை சொல்கிறார். உன்னை விடுவிக்கிறதுக்காகவே உன் பாரத்தை நான் சுமப்பேன், உன் கண்ணீரை நான் பொறுப்பெடுப்பேன், உன் வியாதியை நான் விளக்குவேங்கார். ஒரு வசனத்தை பார்ப்போமா? சங்கீதம் 69வது அதிகாரம் 33வது வசனம். கர்த்தர் எளியவனுடைய விண்ணப்பத்தை கேட்கிறார். கர்த்தர் எளியவனுடைய விண்ணப்பத்தை கேட்கிறார். ஐயா, நான் ஒன்றுத்துக்குமே ஆகாதவன், எனக்கு ஜெபம் பண்ண தெரியாது, நான் இப்போ தான் ரட்சிக்கப்பட்டேன், நான் இயேசுவை இப்போ தான் ஏற்றுக்கொண்டேன், அவரை இப்போ தான் என் சொந்த ரட்சகராக இது பண்ணுறேன், நான் ரொம்ப நேசிக்கேன், அவரோட பேசுறதுக்கு எனக்கு ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் எப்படி ஜெபம் பண்ணணும்னு தெரியாது, என் விண்ணப்பம் கேட்கப்படுமான்னு தெரியாது. ஐயோ அல்லேலூயா, ஒரு மழலையை போல காணப்படுறேன், ஒரு மழலையை போல நான் காணப்படுறேன் ஐயா. உன் விண்ணப்பம் கேட்கப்படும். நான் கண்ணீரோட பரிதவிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த வியாதி எனக்கு விடுதலை ஆகாதா? இந்த கடன் பாரம் எனக்கு விடுதலை ஆகாதா? இந்த கடனுங்கிற சுமை என்னால் தாங்க முடியலையே, இந்த கடன் சுமை எனக்கு விடுதலை ஆகாதா? அநேகர் கேட்கக்கூடிய கேள்வி, நான் எவ்வளவு உழைச்சாலும் அதை என் வட்டியே எனக்கு காலி பண்ணிடுது, வட்டி கட்டுறக்கே சரியாக போயிடுது. உங்களுக்காகவே கர்த்தர் சொல்கிறார், உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. நீ விசுவாசிச்சா உனக்கு அது ஆகுமான மகளே. நான் என்ன பிரயாசப்பட்டாலும், எனக்கு அதில் மிகுதி இல்லையே. அவர் சொல்கிறாரு, திக்குவாயன் கொன்னன் மழலையாக இருக்கிறக்கூடிய ஒவ்வொருவருடைய வார்த்தையும் நான் கேட்பேன், உன் விண்ணப்பத்தை நான் கேட்பேன். நீ என்னோட விண்ணப்பம் செய், என்னோட முறையிடு, உன் வார்த்தையை நான் கவனிக்கேன். இன்னையிலிருந்து உன் கட்டுகளும் உனக்கு வைக்கப்பட்ட எல்லா கண்ணிகளும் முறியடிக்கப்படும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மாய் மாலமான உலகத்துக்குள்ள அநேகர் ஏளனம் பேசவும், அநேகர் உங்களை கொண்டா தாழ்த்தப்படவும் இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் கர்த்தர் உங்களை மேன்மையாக வைக்க போகிறார். இந்த புது வருஷத்தில் ஒரு மேன்மையான காரியத்தை அவர் செய்ய போகிறார் மகனே மகளே. இந்த 2025வது ஆண்டுக்குள்ளே உங்களை பிரவேசிக்க வச்சது அவருடைய நோக்கம், அவருடைய சித்தம். கண்ணீரோட பாரத்தோட கலங்கிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர் விசாரிக்க வர போகிறார். உன் மழலையின் ஜெபம் எனக்கு கேட்கப்படும். நீ திக்குவாயனா உன் ஜெபம் எனக்கு கேட்கப்படும். உன் ஜெபம் எனக்கு பிரியமானது. உன் விண்ணப்பம் எனக்கு பிரியமானது. அல்லேலூயா. எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. கர்த்தர் எளியவனினுடைய விண்ணப்பத்தை கேட்கிறார். அவர் எளியவன், ஒன்றுத்துக்கும் இந்த உலகத்தில் ஆகாதவன். யாரும் அவனை கண்டுக்கிட மாட்டாங்க, யாரும் அவனை மதிக்க மாட்டாங்க. அல்லேலூயா. அந்த எளியவனுடைய விண்ணப்பம் கர்த்தர் சமூகத்தில் கேட்கப்படுது. இந்த உலகத்துக்குள்ள நீ ஒதுக்கி வைக்கப்படலாம், நீ புறக்கணிக்கப்படலாம், ஆனால் கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார் மகனே மகளே. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைக்கக்கூடிய காலம் வந்துட்டு உன் வாயின் வார்த்தை, உன் இருதயத்தின் தியானம் அவருடைய சமூகத்தில் இருக்கா? உன் வாயின் வார்த்தை, உன் ஜெபம் அவர் சமூகத்தில் இருக்கா? அவர் கண் கண்டதும் அவர் செவி கேட்கறதுமா இருக்குதுன்னு வேதம் சொல்லுதே. உன் மழலையின் உன் திக்கான அந்த ஜெபத்தை, கொன்னனான அந்த ஜெபத்தை அவர் விரும்புகிறாரே, அவர் நேசிக்காரே. நீ ஜெபிச்சது உண்டா? அப்பான்னு கூப்பிட்டது உண்டா? எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க. நீ ஜெபம் பண்ணுன்னா, நீ என்ன தேடுனா நீ கண்டடைவ. உனக்கு நான் ஸ்லாக்கியம் செய்ய போகிறேன். இந்த 25வது ஆண்டு உனக்கு ஒரு மதுரமான ஆண்டு. நீ கால் வைக்கிற இடம்லாம் செழிக்கப்படும். நான் உன்னை வாக்குத்தத்தம் பண்ணி நடத்துவேன். எல்லா நாச மோசங்களும் பொல்லாத கிரியைகளும் மேற்கொள்ளாதபடி அவருடைய தயவு உன்னை தாங்கும் மகனே மகளே. அவருடைய தயவு உன்னை தாங்கும். அவர் தயவு உன்னை வழி நடத்தும். எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க. கர்த்தர் எளியவனுடைய விண்ணப்பத்தை கேட்கிறார். இன்னைக்கு நம்ம ஜெபம் பண்ணுறதே இல்லையே, ஜெபம் பண்ணுறதே இல்லையே. நம்ம ரொம்ப பிஸியெல்லாம் இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு நம்ம கிறிஸ்தவ பிள்ளைகள் அவ்வளோ பேருமே இந்த கடைசி 10 நாள் மட்டும்தான் பைபிள் எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறேன். அவர் எளியவனுடைய ஜெபத்தை கேட்கிறவர். அவர் எளியவனுடைய ஜெபத்தை கேட்கிறவர். நீ ஒன்றும் இல்லாமல் இருக்கியா? வேதம் சொல்லுது, நீ நிர்மலமாக ஆதிருப்பது, உன்னை இதுவரையும் கீழே தள்ளி விடாமல் இருப்பது அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம், அவருடைய இரக்கமான மகளே. இந்த 25க்குள்ள முதல் வாரத்தில் பிரவேசிக்க வச்சது அவருடைய சுத்த கிருபை. எத்தனையோ பேரை இல்லை, எத்தனையோ பேருக்கு இந்த பிளாக்கியம் இல்லை, ஸ்லாக்கியம் இல்லை. உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் கொடுத்துருக்கார்.
எளியவனுடைய ஜெபம் கேட்கப்படுது. நம்ம எளியவன் தான். இந்த உலகத்துக்குள்ளே நம்ம மிக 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 தள்ளப்பட்டவன், தாழ்த்தப்பட்டவன், எளியவன். அவர் உங்களையும் என்னையும் பிரயோஜனப்படுத்த போகிறார் இந்த ஆண்டில். ஏளனம் பண்ணவங்க பின்னால் தள்ளணும், இவங்க இந்த பக்கத்தில் வரக்கூடாது, கீழே தான் இருக்கணும்னு நினச்ச எல்லா பிள்ளைகளுடைய மத்தியிலையும் உங்களை உயர்த்தி காட்டுவார். சஞ்சலமும் தவிப்பும் ஓடப்போகுது. சஞ்சலமும் தவிப்பும் ஓடப்போகுது. சந்தோஷம் மன மகிழ்ச்சியை கர்த்தர் தரப்போறார். சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் கொடுத்து இந்த 2025வது ஆண்டில் வாக்கு தத்தம் பண்ணவர் வாக்கு மாறாதவர், வாக்கு தத்தம் பண்ணவர் வாக்கு மாறாதவர். மகனே மகளே, அருமையாக நடத்த போகிறார், அருமையாக நடத்த போகிறார். நீங்கள் விசுவாசிக்கீங்களா? நீங்கள் விசுவாசிக்கீங்களா? உங்களையும் என்னையும் அவர் எந்த நேரமும் கண்ணோக்கமாக பார்த்துக்கிட்டே இருக்கார். என் பிள்ளைகள் விசாரிக்கப்பட்ட பட்டணம், என் பிள்ளைகளுக்குள்ள நீதி வேணும், என் தயவு வேணும், என் இரக்கம் வேணும். என் பிள்ளைகளுக்குள்ள எந்த நிமிஷமும் எந்த சூழ்நிலையும் என் பிள்ளைகளை நான் கைவிட மாட்டேன், என் பிள்ளைகளும் என்னை விட்டு விலகி போகக்கூடாது அப்படின்னு கண்ணோக்கமாக இருக்கார். அவங்கள உற்று கவனிச்சுக்கிட்டு இருக்கார். அவர்கிட்ட அவருடைய சமூகத்தில் முழங்கால் படிக்கிட்டு அந்த புத்த ஆண்டில் அவருக்காக நேரம் செலவழிச்சு, அப்பா நான் உங்கள் பிள்ளை, எனக்கு எல்லா ஜாம்பவான்கள் மாதிரி ஜெபிக்க தெரியாது, பெரிய அளவில் என்னால் ஜெபம் பண்ண தெரியாது, என்னுடைய குறைகளும் குற்றங்களும் அதிகம். இந்த 2025வது ஆண்டில் உங்கள் கண் என் மேலே இருக்கணும்ப்பா, உங்கள் கண் என் மேலே இருக்கணும், உங்கள் கடைக்கண் பார்வை என் மேலே இருக்கணும்ப்பா. நீங்கள் என்னோட பேசணும். இந்த 25 முழுவதும் பாதுகாப்பாக என்னை நடத்தணும். என் தேவை இனி மனுஷனை பார்த்துருக்கக்கூடாது, என் தேவை இனி வானத்தை பார்த்துருக்கணும். நான் உங்களை பார்த்து என் தேவையை சொல்லணும், என் தேவையை கேட்கணும்னு சொல்லி ஒப்பு கொடுப்பீங்களா? இந்த உலகத்தை பார்க்காதபடி உங்கள் விண்ணப்பம் அவர் சமூகத்தில் கேட்க போகுது. நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடிய சத்தம் அவர் சமூகத்தில் கேட்கப்படுது. ஜெபிக்கலாமா? இரக்கம் நிறைந்தவரே, இரக்கத்தின் ஐஸ்வர்யனே, காண கிடைக்காத ஸ்லாக்கியம்பா நீங்கள். குற்றங்குறைகள், மீறுதல், சுயம், ஆணவம், பெருமை எது இருந்தாலும் மன்னிங்கப்பா. இதுவரையும் பாதுகாத்து இந்த 2025க்குள்ள பிரவேசிக்க வச்ச கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். யாருக்கும் கிடைக்காத ஸ்லாக்கியம்ப்பா. எவ்வளவோ வறுமை, பட்டினி, பசிலையும் பிள்ளைகளை நடத்தி தாங்கி ஏந்தி வந்தீங்க. எங்களை நீங்கள் நடத்த வல்லவராக இருக்கீங்க ராஜா.
25 முழுவதும் உங்கள் ஆளுகை எங்களுக்குள்ளே இருக்கணும், உங்கள் தயவு எங்களுக்குள்ளே இருக்கணும், பிள்ளைகளோடு இருக்கணும்ப்பா. இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்கள் சமூகத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவருங்கிற வார்த்தையை பிள்ளைகளுக்கு உறுதிப்படுத்தி கொடுங்க. இந்த சேனலில் பணிபுரிகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கரங்கள் அர்ப்பணித்து ஜெபிக்கிறப்பா. அடிமை அடிமை ஊழியத்தையும் ஒப்பு கொடுக்கு. தயவாய் நடத்துங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.